சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது, தைராய்டு பாதித்தவர்களுக்கு நல்லது, கல்லீரலில் கொழுப்பு சேர்ந்திருக்கவங்களுக்கு நல்லது, மலச்சிக்கலுக்கு நல்லது, செரிமானத்திற்கு நல்லது, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லது, இதய ஆரோக்கியத்துக்கு நல்லது. என்னடா இப்படி நல்லது நல்லதுன்னு சொல்கிறேனேன்னு பார்க்குறீங்களா? இந்த எல்லா நல்லதுமே சௌ சௌவில் இருக்குங்க. நிறைய மருத்துவ குணங்கள் சௌ சௌவில் இருக்குது. சௌ சௌவில் கூட்டு செஞ்சுருப்பீங்க, பொரியல் செஞ்சுருப்பீங்க, சாம்பார் செஞ்சுருப்பீங்க, chutney செஞ்சுருக்கீங்களா? கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த ஆரோக்கியமான செள செள சட்னியை உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இதன் மூலியமாக அவங்களுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். மிஸ் பண்ணாதீங்க. Healthy and tasty chow chow chutney பண்ணுறதுக்காக நான் 2 செள செள எடுத்து தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. அடுப்பில் கடாய் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் வந்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் இதில் வந்து 1 ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து சேர்த்ததும் 4-5 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. 4 பல்லு பூண்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க செள செள சேர்த்துக்கலாம். இந்த செள செள கட் பண்ணும்போது நடுவில் ஒரு பருப்பு இருக்குங்க, அது வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக சாப்பிட்ருங்க. நான் வந்து 4-5 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணாம் அப்படின்னா கம்மி பண்ணிக்கலாம். இந்த சௌ சௌவில் கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கும், அதுக்காக தான் நான் வந்து 4-5 வரமிளகாய் சேர்த்தேன். இப்போ இது வதக்க வதக்கவே இதில் வந்துட்டு சின்ன துண்டு புளியை வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதை வந்து 2-3 நிமிஷம் இந்த எண்ணெயில் நம்ம நல்லா வதக்கிக்கலாம் விட்டு விட்டு. கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான chutney அடிக்கடி செய்யுங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். இது பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி தான். சட்டுன்னு நம்ம வதக்கிட்டு அரைச்சிடலாம், அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும். ஆனால் வந்து இது வந்து தோசையை விட இட்லிக்கு தாங்க சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் ஒரு கட் பண்ண தக்காளி, கொஞ்சமாக மல்லித்தழை, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை வேணான்னா விட்டுருங்க. இதில் வந்து நார்ச்சத்து நிறைய இருக்குதுங்க. அதனால் நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி மலச்சிக்கலுக்குமே இது ரொம்ப நல்லது. இப்போ வந்து நல்லா ஒரு 15 நிமிஷம், 10-15 நிமிஷம் தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிடலாம்.
அவ்வளோதாங்க. சூடு ஆறுனதுமே இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா விழுதாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி நான் ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டேன். இப்போ தாளிக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு கடலைப்பருப்பு வந்து அரை ஸ்பூன் சேர்த்துட்டு சிட்டிக்கு பெருங்காயத்தூள் ஒரு வரமிளகாய் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த தாளிப்பை வந்து chutney யில் சேர்த்துருங்க. நம்மளோட சுவையான ஹெல்த்தியான செள செள chutney சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். இது வந்து தோசையை விட இட்லிக்கு தாங்க சூப்பராக இருக்கும். சுட சுட பஞ்சு மாதிரி இட்லி சுட்டு இந்த chutney வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அப்பப்போ அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த recipe செஞ்சிங்கன்னா எப்படி வந்தது மறக்காமல் சொல்லுங்கள். இந்த யூஸ்ஃபுல்லான recipe யை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. recipe பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.